நான் என்னைப் பற்றி சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லையே. நான் இயேசு பிள்ளை இதனை விடவும் சிறப்பு இல்லையே. நான் என்னைப் பற்றி சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லையே. நான் இயேசு பிள்ளை இதனை விடவும் சிறப்பு இல்லையே. நான் என்ன திறமை கொண்ட போதும் பெருமை இல்லையே. என்னை இயேசு விலக்கினாலே நானும் ஒன்றுமில்லையே. நான் என்ன திறமை கொண்ட போதும் பெருமை இல்லையே. என்னை இயேசு விலக்கினாலே நானும் ஒன்றுமில்லையே. நான் என்னைப் பற்றி சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லையே. நான் இயேசு பிள்ளை இதனை விடவும் சிறப்பு இல்லையே. நான் வெறுமையான பாண்டம் அவர் தானே நிரப்ப வேண்டும். நான் வெறுமையான பாண்டம் அவர் தானே நிரப்ப வேண்டும். இந்த மண்ணை பிசைந்த மன்னன் தானே ஜீவன் கொடுக்க வேண்டும். இந்த மண்ணை பிசைந்த மன்னன் தானே ஜீவன் கொடுக்க வேண்டும். இந்த மண்ணை பிசைந்த மன்னன் தானே ஜீவன் கொடுக்க வேண்டும். நான் என்னைப் பற்றி சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லையே. நான் எரிந்து கருகும் தீபம் அவர் என்னை வார்க்கும் தெய்வம். நான் எரிந்து கருகும் தீபம் அவர் என்னை வார்க்கும் தெய்வம். நான் முறியும் நாணல் அவரின் கைகள் என்னை தாங்க வேண்டும். நான் முறியும் நாணல் அவரின் கைகள் என்னை தாங்க வேண்டும். நான் முறியும் நாணல் அவரின் கைகள் என்னை தாங்க வேண்டும். நான் என்னைப் பற்றி சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லையே. நான் இயேசு பிள்ளை இதனை விடவும் சிறப்பு இல்லையே. அவர் கூட வசிப்பதென்றால் சிறு குடிசை எந்தன் சொர்க்கம். அவர் கூட வசிப்பதென்றால் சிறு குடிசை எந்தன் சொர்க்கம். அவர் மடியில் மரிக்கும் வாய்ப்பு வந்தால் நொடியில் மரிக்க சித்தம். அவர் மடியில் மரிக்கும் வாய்ப்பு வந்தால் நொடியில் மரிக்க சித்தம். அவர் மடியில் மரிக்கும் வாய்ப்பு வந்தால் நொடியில் மரிக்க சித்தம். நான் என்னைப் பற்றி சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லையே. நான் இயேசு பிள்ளை இதனை விடவும் சிறப்பு இல்லையே. என் தோலில் மேன்மை இல்லை, செய்யும் தொழிலில் மேன்மை இல்லை. என் தோலில் மேன்மை இல்லை, செய்யும் தொழிலில் மேன்மை இல்லை. என் இனமும் செழிப்பும் மேன்மை இல்லை, இயேசு சிலுவை மேன்மை. என் இனமும் செழிப்பும் மேன்மை இல்லை, இயேசு சிலுவை மேன்மை. என் இனமும் செழிப்பும் மேன்மை இல்லை, இயேசு சிலுவை மேன்மை. நான் என்னைப் பற்றி சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லையே. நான் இயேசு பிள்ளை இதனை விடவும் சிறப்பு இல்லையே.